அனைவருக்கும் வணக்கம். Komarapalayam காவல் நிலையத்துக்கு எல்லைக்குட்பட்ட இடத்தில் இருசக்கர வாகனம் ஓட்டுபவர்கள் தலைக்கவசம் இல்லாமல் நிறைய பேர்கள் வந்து மது அருந்தி விட்டு வண்டி ஓட்டுகிறார்கள். இந்த மது அருந்திவிட்டு வண்டி ஓட்டினால அதிகமான விபத்து ஏற்படுது. என் கண் கூட கண்டது, ஒரு இரண்டு பசங்கள் வந்து பைக்கில் மது அருந்திட்டு போய் ரெண்டு பேர்த்துக்கும் கால் பிராக்சர். ஒரு ஒரு வருடத்துக்கு முன்னாடி. அந்த குடும்பம் வந்து ரொம்ப ஏழைப்பட்ட குடும்பம், ஏழைப்பட்ட குடும்பம். அந்த மது அருந்ததுனால அந்த குடும்பத்துல அவருடைய மனைவிமார்கள் கதறி அழுதது இன்னும் என் நெஞ்ச வந்து கனத்து போய் கிடக்கிறது. என் நெஞ்ச வந்து ரொம்ப தொட்டு போச்சு. தயவு செய்து நான் சொல்லுகிறேன், மது அருந்திட்டு ஹெல்மெட் அணியாமலோ வாகனத்தை ஓட்டாதீங்க. மது அருந்தனால உங்களுக்கும் தீங்கு, உங்களால எதிர் தரப்புல போறாங்க வாகனம் ஓட்டி அவங்களுக்கும் விபத்து ஏற்படுது. தயவு செய்து மது அருந்தி வாகனம் ஓட்டாதீங்க, ஹெல்மெட் போடாம வாகனத்தை ஓட்டாதீங்க. வணக்கம்.